தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாவில் பழம்பெரும் நடிகர்களில் முக்கியமானவர் தான் ரஜினிகாந்த். சூப்பர் ஸ்டார் என்ற பட்டத்துடன் வலம் வரும் இவர் பல சகாப்தங்களா தமிழ் சினிமாவின் வசூல் மன்னனாக திகழ்கிறார். பஸ் கண்டக்டராக இருந்து புகழின் உச்சிக்கு சென்றுள்ள இவரது வாழ்க்கை பலருக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருக்குன்னு சொல்லலாம். அவரது அடக்கமான தோற்றம் முதல் நட்சத்திர அந்தஸ்து வரை ரஜினிகாந்தின் குறிப்பிடத்தக்க வாழ்க்கை குறிப்புகளை பற்றி பார்ப்போம். ஆரம்ப கால வாழ்க்கை மற்றும் பின்னணி வந்து இவருக்கு ரொம்பவே நார்மலாக தான் இருக்கு. டிசம்பர் 12, 1950ஆம் ஆண்டு பெங்களூர்ல ஒரு சாதாரண மராத்தி குடும்பத்தில் பிறந்தவர் தான் சிவாஜி ராவ் கெய்க்வாட். அவரது ஆரம்ப ஆண்டுகளில் பல சவால்களை எதிர்கொண்ட போதிலுமே அவர் நெகிழ்ச்சியுடன் உறுதியுடன் இருந்திருக்காரு. கூலி, தச்சர் என பல்வேறு வேலைகளை ஈடுபட்டு ரஜினிகாந்த் தனது வாழ்வாதாரத்தை சமாளிச்சிருக்காரு. தனது திரையுலக வாழ்க்கையை தொடங்குவதற்கு முன் பெங்களூர்ல உள்ள கர்நாடகா மாநில போக்குவரத்து கழகத்தில் பேருந்து நடத்துனராக பணியாற்றியிருக்காரு. இந்த காலகட்டத்தில் தான் சக பேருந்து ஓட்டுநராக இருந்த அவரது நண்பரான ராஜ் பகதூர் ஆதரவுடன் அவர் தனது நடிப்பு திறனை வளர்த்து கொள்ள தொடங்கியிருக்காரு. தனது திறமை உணர்ந்த ரஜினிகாந்த் மெட்ராஸ் பிலிம் இன்ஸ்டிடியூட்ல சேர்ந்திருக்காரு. அவரது திறமையால கவரப்பட்ட திரைப்பட தயாரிப்பாளர் கே பாலச்சந்தர் அவருக்கு ரஜினிகாந்த் என்ற பெயரை சூற்றி 1975 தான் இயக்கிய அபூர்வ ராகங்கள் படத்துல அறிமுகமும் செஞ்சாரு. இது அவரின் வாழ்க்கையில ஒரு சிறந்த தொடக்கத்தை கொடுத்ததுன்னு சொல்லலாம். ரஜினிகாந்தின் நடிப்பு முயற்சி மேடையில தொடங்கியது. அங்கு அவர் ஒரு நடிகராக தனது திறமைகளை வளர்த்து கொண்டார். பிளாக் பஸ்டர் திரைப்படமான பைரவி 1978 வந்தது. அந்த படத்தில் அவர் நடித்த கேரக்டர் அவர் நட்சத்திரமாக உயர்த்தது மட்டும் இல்லாமல் அவருக்கு சூப்பர் ஸ்டார் என்ற பட்டத்தையும் பெற்று தந்தது. அவர் 1980கள் மற்றும் 90களில் பல வெற்றி படங்களை கொடுத்திருந்தாரு. புவனா ஒரு கேள்விக்குறி, முள்ளும் மலரும், அவள் அப்படித்தான், பில்லா, மூன்று முகம், நல்லவனுக்கு நல்லவன், படிக்காதவன் உள்ளிட்ட பல வெற்றி படங்களையும் கொடுத்திருக்காரு. கடைசியாக ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான ஜெயிலர் படம் பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிருக்கு. முள்ளும் மலரும், பில்லா, தளபதி மற்றும் அண்ணாமலை போன்ற திரைப்படங்கள் ஒரு நடிகராக அவரது பன்முக திறனை வெளிப்படுத்தி இந்திய திரையுலகில் அவருக்கென ஒரு முக்கிய இடத்தை பிடிச்சு கொடுத்தது. 200க்கும் மேற்பட்ட படங்களில் பணியாற்றியிருக்காரு. காலா, லிங்கா, சிவாஜி தி பாஸ், அண்ணாத்த, பேட்ட, தர்பார், ரோபோ, கபாலி, ரோபோ 2.1 ஆகிய படங்களை அதிக வசூலும் செஞ்சது. கூலியாக இருந்து தச்சு தொழிலுக்கு மாறியது. பின்னர் அவரது நடிப்பு பயணத்தை தொடங்குவதற்கு முன்பு பஸ் கண்டக்டராக பணியாற்றியிருக்காரு. ரஜினிகாந்தின் தற்போதைய நிகர மதிப்பு 53 மில்லியன் டாலர்களை தாண்டியிருக்கு. குறிப்பிடத்தக்க வகையில் அவரது வருவாயில் கணிசமான பகுதி தொண்டு முயற்சிகள் மற்றும் சில காரணங்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்காம். ஒவ்வொரு படத்திற்கும் 50 முதல் 60 கோடி வரை சம்பளம் வாங்குறாராம். ரஜினிகாந்த் சென்னையில் 35 முதல் 40 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அருமையான குடியிருப்பும் 10 முதல் 20 கோடி ரூபாய் மதிப்புள்ள செழுமையான அடுக்குமாடி குடியிருப்பும் வச்சிருக்காராம். ஆடம்பரமான வாழ்க்கை முறைக்கு பெயர் பெற்ற இவர் டொயோட்டா இனோவா, ரேஞ்ச் ரோவர், ரூபாய் 22 கோடி மதிப்புள்ள பென்ட்லி லிமோசின், ரூபாய் 3.5 கோடி மதிப்புள்ள லாம்போகினி உருஸ், ரூபாய் 16.5 கோடி மதிப்புள்ள பாண்டம், ரூபாய் 6 கோடி மதிப்புள்ள பேண்டம், ரூபாய் 2.8 கோடி மதிப்புள்ள மெர்சிடிஸ் பென்ஸ் ஜி வேகன் உள்ளிட்ட சொகுசுகளை வாங்கல வச்சிருக்காராம். ரஜினிகாந்த் லதா ரங்காச்சாரியை திருமணம் செய்து கொண்டாங்க. அவர் முதல்ல தனது கல்லூரி இதழுக்காக ரஜினிகாந்தை நேர்காணல் செய்தாராம். அப்போது அவர் மீது காதல் வயப்பட்ட ரஜினிகாந்த் அவரை திருமணமும் செய்து கொண்டாராம். இவர்களுக்கு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மற்றும் சௌந்தர்யா ரஜினிகாந்த் சொல்லி 2 மகள்கள் இருக்காங்க.
ரஜினிகாந்தின் ரசிகர்களுக்கு எல்லையே இல்லை. தென்னிந்தியா முழுவதும் உள்ள கோவில்களில் கூட அவருக்கு போற்றப்படுகிறாங்க. பல்வேறு சமூக காரணங்களுக்காக தொடர்ந்து பங்களித்து வரும் ரஜினிகாந்த் பல ஆண்டுகளாக பல தொண்டு நிறுவனங்களை தாராளமாக ஆதரவளிச்சிருக்காரு. அவரோட பேர் புகழ் பார்த்தீங்கன்னா உலகமெங்கும் பரவிருக்குன்னு நம்ம சொல்லலாம். இவரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.